காலை தியானம் ஜனவரி 31, 2024. தலைப்பானது நித்திய ஜீவன். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே. யோவான் 6:47. டேவிட் லிவிங்ஸ்டன் அடக்க ஆராதனை மிக விசேஷமாய் நடைபெற்றது. ஏராளமான போதகர்கள், பெரிய பெரிய ஊழியர்கள் எல்லோரும் கலந்து கொண்டு லிவிங்ஸ்டனின் தியாகம், உழைப்பை, தேவ பக்தி எல்லாவற்றையும் பற்றி பேசினார்கள். எப்படி ஆப்பிரிக்க காடுகளுக்கு லிவிங்ஸ்டன் புறப்பட்டார், எப்படி அவருடைய இருதயம் மட்டும் ஆப்பிரிக்காவில் அடக்கம் செய்யப்பட்டது என்பதே எல்லாம் விவரித்தார். பூமியில் அவர் ஆத்துமாக்களை சம்பாதித்தார், பரலோகத்தில் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொண்டார்கள் என்று பிரசங்கித்தனர். கூட்டத்தில் ஒரு தனி மனிதனின் அழுகை எல்லோரையும் கவர்ந்தது. அவன் முழுவதுமாக குடித்திருந்தாலும் புத்தியோடு பேசினான். லிவிங்ஸ்டன், என்னோடு படித்தாய், என் நண்பனாயிருந்தாய். நீ ஊழியத்திற்காக புறப்பட்ட போது உன்னை பைத்தியக்காரன் என்று, உலக இன்பங்களை அனுபவிக்க தெரியாதவன் என்று அவமதித்தேன். நீ ஊழியம் செய்தாய், நானும் குடித்து வெறித்து கும்பலாட்டம் போட்டேன். நீ உன் வாழ்க்கையை பிறருக்காக அர்ப்பணித்தாய், நானும் சுயநலமாக வாழ்ந்து காலத்தை கடத்தினேன். நீ இப்பொழுது மிகுந்த புகழ்த்தோடு நித்திய ஜீவனை பெற்று நித்திய மகிழ்ச்சியுடன் சென்றிருக்கிறாய். நானும் நிமிடத்திற்கு நிமிடம் நகரத்தை நோக்கி தீவிரித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி தேம்பி தேம்பி அழுந்தார். தேவ பிள்ளைகளே, பூமியின் வாழ்க்கையிலே நீ எதை இழந்து போனாலும் நித்திய ஜீவன் மட்டும் இழந்து போகாதே. நித்திய ஜீவன் எப்படி பெற்றுக்கொள்வது? கிறிஸ்துவ அறியாத நித்திய ஜீவன் யோவான் 17:3 படிக்கலாம். தேவ வசனங்களை ஆராய்வதால் நித்திய ஜீவன், கற்பனைகளை கை கொள்வதால் நித்திய ஜீவன், கிறிஸ்துவின் மாம்சத்தை இரத்தத்தையும் புசிப்பதனால் நித்திய ஜீவன், கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பதினால் நித்திய ஜீவன். நாம் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள என்ன செய்கிறோம்? விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காக நீ அழைக்கப்பட்டாய் என்று தேவன் சொல்கிறார். நித்திய ஜீவனாகிய பரம பந்தயத்தில் நான் பெற்றுக்கொள்ள கிருபை தார் என்று ஜெபிப்போம். என் அன்பான் நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, இந்த நேரத்தில் அப்பா எங்களுக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எங்களுக்கு நித்திய ஜீவனை தரும்படி கிருபை செய்யும் அப்பா. இப்படி வேதத்தின் வசனங்களை ஆராயவும் நித்திய ஜீவன் தாரும் அப்பா. கற்பனைகளை கை கொள்ளும்படி எங்களுக்கு நித்திய ஜீவன் தாரும் அப்பா. கிறிஸ்துவின் ரத்தத்தினால் எங்களுக்கு புசிக்கும்படியாக எங்களுக்கு ரத்த கர்த்தர் நித்திய ஜீவனை தாரும். இப்படிப்பட்ட ஸ்லாக்கத்தை எங்களுக்கு ஒவ்வொருக்கும் தந்து எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாக்க வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.